என்னங்க இன்னைக்கு என்ன டிஷ் செஞ்சு காமிக்க போறேன்னா ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க செஞ்சு காமிக்க போறேன். இது ரொம்ப ஈஸியாவும் இருக்கும், டேஸ்டா இருக்குங்க. அதுக்கு பாருங்க நான் என்னென்ன வாங்கி வச்சிருக்கிறேன் அப்படின்னா, ஒரு கட்டு மல்லித்தழைங்க, ஐம்பது கிராம் ஆகிற மாதிரி பச்சை பட்டாணி வாங்கி வச்சிருக்கிறேங்க, இருநூறு கிராம் வந்துங்க பன்னீர் வாங்கி வச்சிருக்கிறேங்க. இதையெல்லாம் வச்சுதாங்க உங்களுக்கு ஈஸியா செஞ்சு காமிக்க போறேன். நான் எப்படி செய்யறேன் என்னங்கிறது இந்த வீடியோ முழுவதும் பாருங்க. முதல்ல என்ன செய்யறீங்கன்னா பாருங்க, கால் கிலோ பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கிறேங்க. இதை கழுவி தண்ணி ஊத்தி ஊற வச்சிருங்க. முதல்ல ஒரு தவா ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. பாருங்க, ஆறு பல் பூண்டு, மூணு பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சிருக்கிறேங்க. அதை இதோட சேர்த்திருங்க. தக்காளிங்க, இதையெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயில வதக்கி விடுங்க. பாருங்க, தக்காளி பூண்டெல்லாம் இந்த மாதிரி பாதி வதங்கின வரைக்கும் என்ன செய்யறீங்க அப்படின்னா, மல்லித்தலை பாருங்க இந்த மாதிரி குச்சி குச்சியே கட் பண்ணி வச்சிருக்கிறேங்க. இந்த கட் பண்ண மல்லித்தலை இதோட சேர்த்திடுறீங்க. சேர்த்திட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது கூட பாருங்க கொஞ்சமா சால்ட் சேர்த்திக்கோங்க. நல்லா இந்த எண்ணெயில பரட்டி விடுங்க. மல்லித்தலை பாருங்க இந்த குச்சியோட சேர்த்து கட் பண்ணா டேஸ்ட் நல்லா இருக்குங்க, நல்லா வாசனையாவும் இருக்குங்க. பாருங்க வதக்கியாச்சு. இது ஆறுன வரைக்கும் என்ன செய்யறீங்கன்னா தண்ணி எல்லாம் விடாம கெட்டியா அரைச்சு எடுத்துக்கோங்க. ஒரு குக்கர் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆகிற மாதிரி எண்ணெய் ஊத்திக்கோங்க. இது கூட பாருங்க ஒரு டேபிள் ஸ்பூன் ஆகிற மாதிரி வெண்ணெய்ங்க, ரெண்டு பட்டை, ரெண்டு மூணு கிராம்புங்க, ஒரு ஸ்டார் மொக்குங்க, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமா சீரகங்க, பிரிஞ்சி இலை ரெண்டுங்க. லேசா இந்த எண்ணெயில போய் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு மீடியமா பாருங்க ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை இதோட சேர்த்திடலாங்க. நல்லா இந்த ஆயில வதக்கி விடுங்க. வெங்காயம் பாருங்க முக்கால வதங்கின பிறகு நம்ம மல்லித்தலை மிக்சியில் போட்டு வச்சோம் இல்லைங்களா, அதைய இந்த எண்ணெயில போட்டுடலாங்க. இது கூட பாருங்க ஹாஃப் டீஸ்பூன் ஆகுற மாதிரி மல்லித்தூளுங்க. எண்ணெயில பரட்டி விடுங்க. பாருங்க இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்ட வரைக்கும் என்ன செய்யறீங்கன்னா, நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா பன்னீர், அதை இதோட சேர்த்திருங்க. பட்டாணிங்க அதை இதோட சேர்த்திட்டு நல்லா இந்த எண்ணெயிலே இந்த மல்லித்தலையோடய நல்லா பரட்டி விடுங்க. பரட்டி விட்ட பிறகு அடுத்தது என்ன செய்யறீங்கன்னா, பாசுமதி ரைஸ் தண்ணி இல்லாம இதோட சேர்த்திருங்க. நல்லா இதோட ஒன்னா பரட்டி விடுங்க. இப்படி பாசுமதி ரைஸுக்கு தண்ணி பாருங்க, இது கால் லிட்டர் டம்ளருங்க, ஒரு டம்ளர் ஊத்திடுங்க. இந்த பாசுமதி ரைஸுக்கு ஒன்னே முக்கால் டம்ளர் தண்ணி ஊத்தணுங்க. நார்மல் அரிசினா ரெண்டு டம்ளர் ஊத்தணுங்க. மிக்சி கழுவுன தண்ணி வந்து இருக்குதுங்க முக்கால் டம்ளரு, அதை இதோட சேர்த்திடலாங்க. சேர்த்திட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. முதலுமே மல்லித்தலை வணங்கும் போது உப்பு போட்டிருக்கிறோம். கொஞ்சமா உப்பு போட்டு கலக்கி குக்கர் மூடி போட்டு மூடிங்க. ரெண்டு விசில் மீடியத்தில் விட்டு விட்டுருங்க. விசில் வந்து நிறுத்தி இருக்குதுங்க. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாங்க. சூப்பரா வந்திருக்கு பாருங்க. கரண்டி காம்புல கலக்கி விட்டுக்கோங்க. பாருங்க எப்படி உதிரி உதிரியா இருக்குதுன்னு பாருங்க. பன்னீரும் குழையல, அரிசியும் பாருங்க குழையவே இல்லை பாருங்க. இவ்வளவுதாங்க மல்லி பன்னீர் சாதம் ரெடிங்க. இதுக்கு சூப்பரா இருக்குங்க, வாசனை அவ்வளவு நல்லா இருக்குங்க. இதுக்கு வந்துங்க சைட் டிஷ்ஷா நீங்க உருளைக்கிழங்கு பொரியல் வச்சுக்கலாம், ரைத்தா வச்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, குழந்தைய எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. வேலைக்கு போறவங்களுக்கு ஈஸியான ஒரு டிஷ்ஷுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க.